என் இனிய உறவுகளே வணக்கம். நான் இது எப்பவும் போடுற வீடியோ. இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ நான் அதிகமாக போட்டிருக்கேன். காலையிலே போட்டேன். இந்த குடியரசு தினம், பொங்கல் நாள், சுதந்திர தினம், ஒரு நல்ல விசேஷமான நாள் வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வீடியோ போடுறேன், வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிறதுனால. சாயந்தரம் போடுறதுனால நான் சாயந்தரம் போட்டால் அது எல்லா விசேஷமும் முடிஞ்சு போயிடும். அது நான் போட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால நான் காலையிலே வீடியோ இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டேன். குடியரசு தினங்கிறதுனால ஒரு வீடியோ போட்டேன். சரிங்களா? ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அது வென்று தணிப்பவன் அறிவாளி. பொன்னோ பொருளோ பூமியில் எதற்கு, போர்க்களந்தான் அகிலமும் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. இது மாதிரிலாம் நிறையா ஆக்ஷன் பண்ணி பாடணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் ஏதாவது ஒரு அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இது எல்லாம் வந்து என்னைய க்ளோஸ் பண்ணிடுது. அப்படியே க்ளோஸ் பண்ணி பாட விடாமல் பேச விடாமல் பண்ணிடுது. நான் நிறையா ஆக்ஷனோட பாடணும் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை, உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறேன். ஆக்ஷனோட பாடணும், நிறையா என்டர்டெயின்மெண்ட் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு, உங்களை சிரிக்க வைக்கணும் அப்படின்னு. ஆனால் என்னுடைய மனசுக்குள்ளே நிறைய வேதனைகள் இருக்குது. அதிகமாக உங்கள்கிட்ட நான் கொட்டிட்டேன். இனிமேலாம் கொட்ட மாட்டேன். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சு போச்சு உனக்கு, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, என் கஷ்டங்கள் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால் இனிமேல் வந்து எல்லாரையும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் இந்த அக்கா வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஆசைப்பட்றேன். ஆனால் முடியலையே. எல்லாம் ஆசைப்பட்றேன், ஆனால் முடியலையே. நான் என்ன பண்ண முடியும்? நம்மளால் முடியும். முடியாதது எதுவும் இல்லை. முடியும் என்ற வார்த்தை, முடியாது என்ற வார்த்தை முட்டாளுக்கு சொந்தமானது. முடியும் என்ற வார்த்தை தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு உள்ள வார்த்தை. அதனால் முடியும். நம்மளால் முடியாததா? நிறைய எவ்வளவோ சாதிச்சிட்டோம், இதை சாதிக்க மாட்டோமா அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஒன்றும் இல்லாமல் போயிடுறேன். அப்படி தான் நினைக்கிறேன். நம்மளால் முடியாததா? முடியும் அப்படின்னு கம்பீரமாக எழுந்திருக்கிறேன். அப்படியே சுருண்டுக்கிட்டு படுத்துறேன். என்ன பண்ணுறது? இதுவும் மாறும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு என்னை நானே தேத்திக்கினேன். தேத்திக்கிட்டு இன்னும் இனிமேலும் இருக்க இருக்க ஆக்ஷனோட என்ன வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? உழைக்கணும், நம்ம திறமையை வெளிக்காட்டணும். வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேசுவேன், நிறையா சிரிப்பேன். என் கூட இருக்கவங்க எல்லாருமே பேசி நிறையா சிரிக்க வைப்பேன். எந்த நேரமும் எவ்வளோ கவலைகள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மற்றவங்கள பேசி சிரிக்க வைப்பேன். ஆனால் அந்த செல்லை ஆன் பண்ணி வைக்கையில் மட்டும் நான் எங்கே போகிறேன்னு தெரியல, பின்னாடி போயிடுறேன். நல்லா ஒரு பேசவோ ஒரு சிரிக்கவோ கொஞ்சம் இது பண்ணுறேன். இனி அதையும் நான் இது பண்ணிக்கணும், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini, உங்களுடன் இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் இனியவள், உங்கள் வீட்டில் ஒருத்தியாக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.